Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 19-12-2024 மார்கழி மாதம் 4ஆம் நாள் வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய நாள். டக்கு டக்குன்று தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு பேரென்பதற்காக இருக்கும். தொட்டது விட்டதெல்லாம் தடையாக இருந்த அமைப்பெல்லாம் டக்கு டக்குன்று மாறுவது ஏற்றமும் நம்பிக்கை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, உத்தியோகத்தில் ஏற்றம், பெரிய முயற்சி அனுகூலம், புதிய அனுகூலங்கள் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அதி அற்புதமும் சந்தோஷமும் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் இழுபறியாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது தனிப்பட்ட முறையில் செல்வாக்கை உயர்த்தி கொடுக்கும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு மிகப்பெரிய நம்பிக்கையும் மிகப்பெரிய சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். தொழில், வியாபாரம், புதிய முயற்சி அனுகூலத்தை தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். உத்தியோகத்தில் இழுபறியாக இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். டக்கென்று தொழில் சார்ந்த விஷயத்தில் பொறுமையாக இருந்து முன்னேறுவது புத்திசாலித்தனம். துணை அல்லது துணைவியாரிடம் வெள்ளை கொடி காட்டி சமாதானம் உடன்படிக்கை செய்து கொள்வது வரக்கூடிய காலகட்டத்திற்கு நன்மை ஏற்படுத்தி தரும். இல்லை என்றாலும் யார் இவர்கள் இருக்கிறேன் அவர்கள் இருக்கிறேன் என்று சொன்னவர்களெல்லாம் குடும்பத்தில் கலவரத்தை ஏற்படுத்திவிட்டு நகர்ந்து கொள்வார்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். லாபம், அசையாமசைய பொருள் சேர்க்கை, ஆனந்தம், பேரானந்தம் எடுக்கக்கூடிய அமைப்பு. மன அழுத்தம் தீரக்கூடிய அமைப்பு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்த இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அதிகம் ஏற்றம் பெறக்கூடிய ராசி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி துலா ராசிக்காரர்கள். புதிய முயற்சி அனுகூலத்தை தரும். படிப்பு தடை, உத்தியோகத்தடை, வியாபார தடையெல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பு. தொழிலில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், ஆனந்தம், பேரானந்தம் ஏற்படக்கூடிய அமைப்பு. தொழிலில் உத்தியோகத்தில் ஏற்றங்கள் அதிகரிக்கக்கூடிய நல்ல காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியான நிலைமை மாறக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காரர்களுக்கு பயணங்களில் தேவையில்லாத இடையூறுகள் ஏற்படலாம். எனவே பெரிய தொலைவு பயணங்கள் போகின்ற சமயத்தில் சிதற்காய் விடுத்து ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு நன்மைகளே ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் டக்கென்று பதட்டமில்லாமல் இருப்பது நன்மையான ஏற்றத்தையும் அனுகூலத்தை தரும். சூரியனின் ஆதிக்கம் பெறுவதற்கு கண்டிப்பாக ஆதித்ய ஹிருதயம் கேட்டுவிட்டு ஆரம்பிக்கக்கூடிய அனைத்து விஷயமும் தடைகளை தவிடுபடியாக்கும். மேலதிகாரிகள் விஷயத்தில் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி தனுசு. நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். பெற்றோர் பெரியோருடன் மனம் விட்டு பேசுவது நன்மை தரும். பயணங்களுக்கு தயாராகி கொள்ளுங்கள். உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை என்ற ஏற்றம் பெறக்கூடிய நல்ல காலகட்டம். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த இழுபறியான நிலைமை மாறக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் அதிக ஏற்றம் நம்பிக்கை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள்.
துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், பயணங்கள் டக்கென்று நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழிலில் புதிய முயற்சிகள் பெரும் சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் அற்புதமான ஏற்றம், தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் அற்புதமான சந்தோஷங்கள் பெறக்கூடிய நாள். அசையாமசையா பொருள் சேர்க்கை பேரானந்தத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். கண்டிப்பாக பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணமாக காணப்படுவது ஆனந்தத்தையும் பரமானந்தத்தையும் ஏற்படுத்தும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.